அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பகிரப் போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் RTRோட மாநாடு நம்ம நடத்த போகிறோங்கிறது நம்ம சேனல் ஃபாலோ பண்ணக்கூடிய எண்ணற்ற உறவுகள் தெரியும். அந்த மாநாட்டுக்கு நம்ம வந்து பல திட்டமிடல் பண்ணியிருக்கோம். ஆனால் அதுக்கு நிதி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு தேவையாக இருக்குது. அந்த நிதியை திரட்டுவதற்கு பல நம்ம ஐடியாஸ் கையாண்டாலும் கூட நமக்கு நிறைய உறவுகளுடைய சப்போர்ட் என்பது தேவைப்படுகிறது. அந்த மாதிரி நம்ம நினச்சி தான் நம்ம என்ன பண்ணோம்னா, மதுரையில் ஜெஸ்ஸி அப்படிங்கிற ஒரு வளாகத்தில் ஒரு 3 நாள் கட்டண பயிற்சி வகுப்பு நம்ம நடத்தியிருந்தோம். தகவல் பெறும் உரிமை சட்ட கட்டண பயிற்சி வகுப்பு நடத்தியிருந்தோம். அதில் ஒரு நாள் முழுக்க முழுக்க நில சம்பந்தப்பட்ட சிக்கல்களை தீர்ப்பதற்கான வகுப்பு அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் வந்து எடுத்தாங்க. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த வகுப்பை வந்து அவங்க எடுத்து கொடுத்தாங்க. அப்போ நம்ம கூட ஒரு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த மாநாடு வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணுறீங்க. ஆல்ரெடி நானும் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கேன். எனக்கும் RTI என்பது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுகிற ஒரு சட்டமாக இருக்குது. ஆகவே இந்த சட்டம் நீர்த்து போக விடாத அளவுக்கு நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, நீங்கள் செய்யக்கூடிய இந்த விஷயத்தில் என்னுடைய பங்கும் நிச்சயமாக இருக்குது. இந்த மாநாட்டில் என்னுடைய பங்கும் நிச்சயமாக இருக்குது. அவர் என்ன சொன்னார்னா, நானும் ஒரு 3 நாள் கட்டண பயிற்சி வகுப்பு நான் நடத்துகிறேன். நீங்கள் சாமானிய மக்களுக்கு நில சம்பந்தப்பட்ட சிக்கல்களை எப்படி தீர்ப்பது அப்படின்னு RTI தலைப்பில் வந்து நீங்கள் நடத்தி முடிச்சிட்டீங்க, ஓகே. இப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து தொழில் முனைவோரை உருவாக்கும் நோக்கில் வந்து இந்த 3 நாள் கட்டண பயிற்சி வகுப்பு நம்ம நடத்தலாம். பத்திரப்பதிவு எப்படி செய்வது, ஸோ நிறைய தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் முனைவோரை எப்படி உருவாக்குவது, நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் முனைவோர், வருவாய்த்துறைனா என்ன, பதிவுத்துறைனா என்ன, ஸோ பத்திரப்பதிவு இணையத்தில் எப்படி அப்லோட் பண்ணுறது, என்னென்ன பத்திரங்களுக்கு என்னென்ன நடைமுறை இருக்குது, இதெல்லாமே வந்து 3 நாள் பயிற்சி வகுப்பில் நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி அந்த பயிற்சி வகுப்பை கற்றுக்கொண்டு வெளியில் போகும்போது அவங்க உண்மையிலே ஒரு நல்ல ஒரு தொழில் முனைவராக அவங்க வெளியில் போகிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லி சொன்னார். இதுக்கு வந்து கட்டண வகுப்பு நடத்தி அதில் வரக்கூடிய பங்கை நிச்சயமாக உங்களோட மாநாட்டுக்கு நான் அப்படியே தந்துடுறேனே, அதை மாநாட்டுக்காக நீங்கள் செலவுக்கு எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த வீடியோவே நம்ம பதிவு செய்கிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய கண்ணோட்டம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் எங்களை பார்க்கக்கூடிய உறவுகள் வந்து இப்போ அக்கிம், முருகேசன், தியாகராஜன் இவங்கெல்லாம் ஒரு பொதுநல சேவையில் போயிட்டு இருக்கவங்க. அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் வந்து அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் லைனில் போய்கிட்டு இருக்கு, எப்படி இவங்களோட இவங்க டைப் வைக்கிறாங்க அப்படின்னு கூட நீங்கள் சமயத்தை நினைக்கலாம். தொழில் என்பது அவங்களுக்கு தெரிந்த விஷயங்களை அவங்க தொழில் செய்கிறாங்க. ஆல்ரெடி ரியல் எஸ்டேட் என்பது அவர் நிறைய கற்றுக்கொண்டு அடிபட்டு மிதிபட்டு அந்த இடத்துக்கு வந்து இன்றைக்கி மக்களுக்கு நிறைய தீர்வு செஞ்சு கொடுத்துருக்காரு. வழக்கறிஞர் இருக்கார், வழக்கறிஞர் பணியை அவர் நேசித்து அவர் சும்மா யாருக்கும் செய்கிறதில்ல. அவங்க அதுக்கு தகுந்த பீஸை வாங்கிட்டு கட்டணம் செலுத்தி தான் வாதாடி மக்களுக்கான தீர்வை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதுபோல் இப்போ ஒரு வியாபாரி இருக்கிறாங்க. அது எந்த வியாபாரியாக இருந்தாலும், ஒரு காய்கறி வியாபாரியா அல்லது தங்க வியாபாரியா யாராக இருந்தாலும் அந்த வியாபாரத்தை மக்களுக்கு பொருட்கள் கொடுத்து அந்த பொருட்களுக்கான கட்டணத்தை வந்து அவங்க பெற்றுக்குவாங்க. அந்த கட்டணத்தில் சின்ன லாபம் கிடச்சுன்னா அந்த லாபத்தை வச்சு தான் அவங்க குடும்பத்தை ரன் பண்ணுவாங்க, அவங்க பிஸ்னஸ் வளர்ப்பாங்க. அப்படி தான் இந்த ரியல் எஸ்டேட் என்பது அண்ணனுக்கு ஒரு மூலதனமான ஒரு விஷயம். அந்த மூலதனத்தை வைத்து அண்ணன் அவர்கள் வந்து அவங்க தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த தொழில் மூலம் நிறைய குடும்பங்களுக்கு அவங்க உதவியும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய சமூக சிந்தனை என்று இருக்குது. அந்த சமூக சிந்தனை இருப்பதனால தான் இப்போ நம்மளோட வந்து அவங்க பேசி நானும் ஒரு பங்கு உங்களுக்காக நான் செலுத்துகிறேன். இந்த சமூகம் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய உங்கள் ஆர்டிஆரோட இயக்கத்தோடு நானும் இணைந்து இந்த சமூக பணி செய்ய நான் விரும்புகிறேனே, அதுலேயும் குறிப்பாக அந்த மாநாடு நடத்துவதற்கு என்னோடய பங்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னது பெரிய ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஆகவே அந்த வகுப்பு எப்படி நடக்கும் அப்படிங்கிறத ஷெடியூல் போட்டிருக்காங்க. முடிந்த வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய உறவுகளுக்கு இன்றைக்கி இந்த பத்திர எழுத்தாளர் ஆகணும், பத்திர பதிவாளர் ஆகணும் அப்படின்னு நினச்சி நிறைய கனவுகள்லாம் இருக்கும். ஸோ அது கண்டிப்பாக இந்த 3 நாள் வகுப்பில் நிறைவேறக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உறவுகள் வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த வீடியோவை பகிருங்க. இந்த வகுப்பு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RTI சட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக 2025 ஆகஸ்ட் 10ஆம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெறும் RTI மாநாட்டிற்கு நிதி திரட்டும் நோக்கில் இந்த பயிற்சி வகுப்பு நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா, ஆவண எழுத்தர் மற்றும் ஆவணத்துறை தொழில் முனைவோருக்கான உந்துதல் பயிற்சி. ரெண்டாவது, புதிய அனுபவத்தில் மதுரை செஸ்ஸி வளாகத்தில் வந்து இந்த வகுப்பு மே மாதம் 23ஆம் தேதி, 24ஆம் தேதி, 25ஆம் தேதி ஆகிய 3 நாட்கள் வந்து நடைபெறும். இங்கே தங்குவதற்கு இடம், உணவு, தேநீர் எல்லாமே வந்து கொடுக்கப்படுகிறது. பயிற்சி கட்டணமாக ரூபாய் 7999 ரூபாய் வந்து ஒரு நபருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முகவரி, அதாவது இந்த ஜெஸ்ஸி வளாகத்தோட முகவரி வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அங்கே Location முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கே பயிற்சி அளிப்பவர்கள் எந்தெந்த தலைப்பின்கள் அளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். பயிற்சி அளிப்பவர் சா.மு.பரஞ்சோதி பாண்டியன், எழுத்தாளர், தொழில் முனைவோர். அவங்க தான் வந்து பயிற்சி அளிக்கிறாங்க. பேசப்படும் தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, 1 பதிவு மற்றும் பதிவுத்துறை வரலாறு, 2 பதிவு செய்தால் சொத்தின் நிலை மாறுகிறது, 3 எந்தெந்த ஆவணங்களை பதியலாம், எங்கு பதியலாம், 4 அசையும் சொத்து அசையா சொத்து, 5 வழிகாட்டி மதிப்பு சிக்கல்களும் சார்பதிவகத்தில் 5 புத்தகங்கள் இருக்குல்லையா அதை குறித்த விவரங்களும், 6 வில்லங்க சான்று வில்லங்கங்கள் இதை குறித்து வந்து சொல்கிறாங்க, 7 காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் அதை குறித்து வந்து பேசுகிறாங்க, 8 காலாவதி ஆகி போன நகல் எழுத்தர்கள், 9 ஆவண எழுத்தர்களின் தற்போதைய நிலை என்ன அப்படின்னு சில பேசுகிறாங்க, 10 வழக்கறிஞர்கள், 11 கிரைய பத்திரம், 12 கிரைய அக்ரிமெண்ட், 13 பாக பிரிவினை, 14 தானப்பத்திரம், 15 குடும்ப ஏற்பாடு பத்திரம், 16 விடுதலை பத்திரம், 17 சம்மத பத்திரம், 18 பரிவர்த்தனை பத்திரம், 19 பவர் பத்திரம், 20 உயில் பத்திரம், 21 ரத்து பத்திரம், 22 பிழை திருத்த பத்திரம், 23 அடமான பத்திரங்கள், 24 குத்தகை வாடகை பத்திரங்கள், 25 இன்டிமின்சன் ஜாமீன் பத்திரங்கள், 26 வசதி உரிமை, 27 உறுதிமொழி பத்திரம், 28 முறையாக ஆவணம் எழுதும் முறை. இதை வந்து அண்ணன் வந்து முழுசாக வந்து 28 தலைப்பின் கீழே வந்து பயிற்சி அளிக்கிறாங்க. ரெண்டாவது பயிற்சி அளிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு மோகன் ஆர்கே அவர்கள் வந்து பயிற்சி அளிக்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பயிற்சி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன் ரெஜினேட் வெப்சைட் இருக்கு இல்லையா, அந்த பதிவுத்துறை இணையதளத்தில் பத்திரங்களை பதிவேற்றம் செய்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி சொல்ல இருக்கிறாங்க. அந்த தலைப்பின் கீழே என்னென்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான முன்னுரை, ரெண்டாவது ஆன்லைன் ஐடி எப்படி உருவாக்குவது, மூன்றாவது விக்கிரய உடன்படிக்கை கிரய உடன்படிக்கை ஆவணம், நான்காவது விக்கிரய பத்திரம், ஐந்தாவது அடமான பத்திரம், ஆறாவது குடும்ப ஏற்பாடு பத்திரம் செட்டில்மெண்ட் பத்திரம், ஏழாவது விடுதலை பத்திரம், எட்டாவது பாகப்பத்திரம், ஒன்பதாவது தானப்பத்திரம், 10வது உரிமை ஆவணங்கள் ஒப்படைப்பு, 11வது பைசல் ரசீது பத்திரம், 12வது விடுதலை பத்திரம், 13 சம்மத பத்திரம், 14 உயில் பத்திரம், 15 உயில் ரத்து பத்திரம், 16 ரத்து பத்திரம் அக்ரிமெண்ட் ரத்து செய்வது, பவர் ரத்து செய்வது குறித்து பேசுகிறாங்க. 17 பொது அதிகார ஆவணம் பவர் பத்திரம், 18 பரிவர்த்தனை பத்திரம், 19 பிழை திருத்தல் பத்திரம், 20 வில்லங்க சான்றிதழ் விண்ணப்பித்து பெறுவது, 21 சான்றிட்ட நகலினை விண்ணப்பித்து பெறுவது, 22 பதிவு கட்டணம் செலுத்துவது ஆன்லைனில் எப்படி, 23 முத்திரைத்தாளினை எப்படி ஆன்லைனில் வந்து சேர்ப்பது, 24 உருவாக்கப்பட்ட தற்காலிக ஆவண எண்ணை மீண்டும் எப்படி பத்திரங்களில் உருவாக்குவது, 25 டோக்கன் எப்படி எடுப்பது, 26 சங்கம் எப்படி பதிவது, 27 அறக்கட்டளை எப்படி பதிவது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆவணம் தயாரிக்கும் முறை, அதை குறித்து யார் பயிற்சி அளிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு சரவண மாரியப்பன் அவர்கள் பயிற்சி அளிக்கிறாங்க. என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆவணங்கள் தங்களிடம் மறு ஆவணங்கள் பதிவு செய்ய வரும்போது சரிபார்க்க வேண்டிய ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. ரெண்டாவது ஆவணங்கள் தயாரித்தல், மூன்றாவது ஆவணங்கள் மதிப்பீடு கணக்கிடுதல், நான்காவது ஆவணங்களுக்கு முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் கணக்கிடுதல், ஐந்தாவது வில்லங்கச் சான்று பெற மனு செய்தல், ஆறாவது ஆவண நகல் பெற மனு செய்தல். இந்த தலைப்பின் கீழே 3 பேர் வந்து இங்கே பயிற்சி அளிக்க இருக்கிறாங்க. இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா கீழ்கண்ட திரையில் தோன்றக்கூடிய 2 தொடர்பு எண்களை நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து முன்பதிவு செய்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் அண்ணனுடைய டீம் வந்து செஞ்சுருவாங்க. இது முழுக்க முழுக்க மாநாட்டிற்காக ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு வகுப்பு தான். இதில் சில தொழில் முனைவோரை உருவாக்கி விடணுங்கிற நோக்கமும் அவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இது மாநாடை முழுக்க முழுக்க வந்து நம்ம எப்படியாவது இலவசமாக போய் யாருக்கிட்டையாவது நம்ம வந்து நிதி கேட்டோம் அப்படின்னா அது வேறு மாதிரி திசை மாறுகிறதாக இருக்கிறதாகவே நம்ம ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயலை செய்து அதன் மூலம் வரக்கூடிய வருமானங்களை எடுத்தாவது நிச்சயமாக இந்த மாநாட்டுக்கு நம்ம செலவு செய்யும்போது அது கொஞ்சம் ஒரு கற்றுக்கொண்டவர்களுக்கும் மன திருப்தி கொடுக்கும், அந்த பணம் கொடுத்தவர்களுக்கு மன திருப்தி இருக்கும், நமக்கும் எந்த ஒரு மன அழுத்தம் இல்லாமல் அதை செலவு செய்வதற்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஆகவே அன்புக்கினிய உறவுகள், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உறவுகள், இதை மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்க. நில சம்பந்தப்பட்ட நீங்கள் தொழில் செய்வதற்கு நிச்சயமாக இந்த பயிற்சி வகுப்பு உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. நான் வாசித்ததில் ஏதாவது குறை நிறை இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். மீண்டும் அதை ஒரு முறை நீங்கள் வாசித்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஜெஸ்ஸியோடைய முகவரியும் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ ஆகவே உறவுகள் வந்து நீங்கள் அங்கு பங்கு பெற வேண்டும், பங்கு பெற்று மாநாட்டுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.